தாங்க முடியாத சோதனையெல்லாம் கொடுக்கிறார் இந்த சிவபெருமான், நான் இதோட இந்த சிவபெருமானை வழிபடுறதை நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸ்வரா, அப்படி செய்யலாமா? எவர் ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்கிறாரோ sivan உங்கள் பக்கத்திலே வருகிறார் என்று அர்த்தம். சார், 1000 தெய்வங்களை நீங்கள் வழிபட்டாலும் எங்கு சென்றாலும் கடைசியாக sivan கிட்டத்தான் வந்தாகும். இதை நான் உணர்ந்திருக்கேன், என் வாழ்க்கையில நான் உணர்ந்திருக்கேன். உண்மை உண்மை. எத்தனை பேர் உணர முடியும்? பெருமைக்காக பேசலை. நான் கஷ்டங்களில் இருக்கும் பொழுதெல்லாம் எனக்கு சிவபெருமான் ஏதோ ஒரு வகையிலே உதவுவார், ஏதோ ஒரு வகையில எனக்கு ஒரு அறிவுறுத்துவார். நாணயமாக இரு, ஏமாற்றாதே, கஷ்டங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஏற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொள். மற்ற தெய்வங்களை நான் வழிபடுவதும் உண்டு, ஆனால் சிவபெருமானை வழிபடுவதில் கிடைக்கிற பேரானந்தத்தை வேறு எந்த தெய்வத்தையும் வழிபடும் போதும் எனக்கு கிடைப்பதில்லை.